வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Manipura சக்கரத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? Manipura சக்கரத்தில் இருக்கிற ஆற்றலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, சமநிலை பண்ணுறதுக்கு ரெண்டு முதிரை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். Manipura சக்கரம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தொப்புள் கொடி சுற்றி இருக்குது. ஸோ அங்கே ஆற்றல் சமநிலை ஆகும் பொழுது நமக்கு Digestion நல்லாயிருக்கும், உடல் எடை குறையும், மெட்டபாலிசம் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு Concentration நல்லா வரும், Focus நல்லாகும். நம்ம வயிறு சம்பந்தமாக இருக்கிற மற்ற பிரச்சனைகள், ப்ளோட்டிங், கேஸு, அசிடிட்டி, இது எல்லாத்துக்குமே இந்த முத்ராஸை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்குற சக்கரம் வந்து ருத்ர முத்திரை. இதை தான் பார்க்குறோம். இது எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி மூன்று விரல், உங்கள் கட்டு விரல், உங்கள் மோதிர விரல், ஆள்காட்டி விரல், இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து சுண்டு விரலையும் நடு விரலையும் நீட்டி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கணும். இதுதான் இந்த முத்திரை நம்ம பிடிக்கிற விதம். இது என்ன பண்ணோம், நம்ம உடலில் இருக்கிற அந்த தீ, நிலம், காற்று, இது மூணையும் சமநிலைப்படுத்தும். கட்டு விரல் தீ, மோதிர விரல் வந்து நிலத்தை குறிக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஆள்காட்டி விரல் காற்றை குறிக்கும். ஸோ தீ, நிலம், காற்று, இது மூணையும் சமநிலைப்படுத்தணும். நம்ம வயிறு ஏரியாவில் வந்து இந்த ஆசிட்லாம் இருக்கிறதுனால அங்கே தீ நிறைய இருக்கும், அது தேவைப்படுது டைஜஷனுக்காக அந்த தேவை. அதுக்கப்புறம் வயிறு வந்து எம்டி ஸ்பேஸ் இல்லைங்களா, அந்த எம்டி ஸ்பேஸில் என்ன போய் உட்காரும், காற்று தான் போய் உட்காரும் இல்லையா? அந்த காற்று அதையும் சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த முத்ராவை நம்ம பிடிக்கிறோம். இந்த முத்ரா வந்து நமக்குள்ளே இருக்க ச Digestion நான் சொன்ன மாதிரி இம்ப்ரூவ் பண்ணும், ப்ளோட்டிங்கை ரெடியூஸ் பண்ணும், அண்ட் ஃபோ மென்டல் லெவலில் Focus அண்ட் Concentration, இது ரெண்டும் நமக்கு நல்லாயிருக்கும். அடுத்த முத்திரை நம்ம இங்கே பார்க்குறது வந்து சூரிய முத்திரை. இங்கே நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி நம்ம கட்டவரல், அதாவது தீயை குறிக்கக்கூடிய கட்டவரல், அதுக்கப்புறம் நிலத்தை குறிக்கக்கூடிய அந்த மோதிர விரல், இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா சேர்க்கணும். எப்படின்னா மோதிர விரல் வந்து நம்ம நல்லா வளைச்சி அந்த கட்டவரல் நுனி கீழே அடிப்பாகத்தை தொடுற மாதிரி வளைச்சி கட்டு விரல் அது மேலே படணும். ஸோ ஜென்டிலாக தான் செய்யணும். எல்லா முத்திரைகளுமே நம்ம எப்போவுமே ஜென்டிலாக தான் செய்யணும், ரொம்ப அழுத்தக்கூடாது. ஸோ இந்த இடத்துல நம்ம சூரிய முத்திரையில் இந்த தீ தன்மையும் நமக்குள்ளே இருக்கிற அந்த நிலத்தின் தன்மையும் நமக்கு சீராகும். இதனால் என்னென்னலாம் ஆகும், நம்ம பாடி டெம்பரேச்சர், இப்போ நம்ம ரொம்ப குளிர் ஊரில் இருக்கோம், இல்லை ரொம்ப குளிருது அப்படின்னா இந்த முத்திரை செய்யும்போது நம்ம பாடியில் இருக்க அந்த ஹீட், அந்த உஷ்ணம் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ இது அதனுடைய ஒன் ஆஃப் the பலன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னா மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணும். மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆனால் என்ன ஆகும், நம்ம உடல் எடை குறையும். அப்புறம் இம்யூனிட்டிக்கும் இது ரொம்ப நல்லது. அண்ட் நம்ம ருத்ர முதிரையை பார்த்தா மாதிரி டைஜஷனுக்கு இது ரொம்ப நல்லது. ப்ளோட்டிங், அசிடிட்டி, இது எல்லாத்துக்குமே இந்த முதிரை ரொம்ப நல்லது. ஸோ இது ரெண்டு முதிரையை நம்ம செய்யும்போது நம்ம மணிப்பூரகத்தில் இருக்கிற அந்த ஆற்றல் சமநிலையாகும்.